சண்டேனா இந்தியாவில் கொண்டாட்டம், ஃப்ரைடேனா அரபு நாட்டில் கொண்டாட்டம். அப்படி ஒரு ஃப்ரைடேயில் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சின்ன விருந்து ஏற்பாடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் குவைத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரூமில் ஒரு சின்னதாக ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணோம். அதுக்காக mutton biryani செய்வோன்னு சொல்லிட்டு மட்டன்லாம் வாங்கிட்டு வந்து முதல் நாளே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு mutton biryani செஞ்சோம். சிக்கன் 65, சேமியா பாயாசம் இப்படின்னு சொல்லி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அந்த வீடியோவை நாம் பார்ப்போம். முதல்ல என்னென்ன ஜாமான் இருக்குன்னு பார்ப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, பச்சை மிளகாய், மல்லி இலை, புதினா இலை, தால்ச்சாவுக்கு உருளைக்கிழங்கு, மாங்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், இது போன்ற தால்ச்சாவுக்கான காய்கள், சொரக்காய் எல்லாம் வெட்டி வச்சாச்சு. அடுத்து நாம் பிரியாணிக்கு தாளிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஆனியனை வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்படி எடுத்து வச்சு அதை யூஸ் பண்ணோம், அது நல்லாயிருக்கும், டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் தால்ச்சாவுக்கு பருப்பு போட்டு அந்த தால்ச்சாவுக்கு அதுக்கான மசாலாலாம் போட்டு அது வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நாம் பிரியாணிக்கு எல்லாம் தாளித்து ரெடி பண்ணி கறியை கொட்டி ஃபஸ்ட்டு கறி மட்டன் நல்லா வேகணுங்கிறதுக்காக வெங்காயம் வணங்கினோடனே அதில் வந்து கறியை போட்டு நல்லா கறியை வேக விட்டு வச்சுருக்குறோம். இதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அதை வந்து மசாலா சேர்க்கணும். இதுக்கு இடையில அரிசி அதை கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் சேர்க்க போகிறோம். பருப்பும் வெந்துருச்சு, அது கூட போட்ட இப்போ காயும் வெந்துருச்சு. இனிமேல் இதில் கறியில் வந்து நம்ம தக்காளி, புதினா, மல்லி இதையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வணக்கிறோம். இதன் பிறகு இது கூட தயிர் சேர்த்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஜீரகம், மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கோம். ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஆனியனையும் பாதி சேர்த்துறோம். பிறகு தம்மில் பாதி சேர்த்துக்கணும். எல்லா தூளையும் மசாலாக்கள்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வணக்கினதுக்கப்புறம் நாம் கறியை வந்து அதிலேருந்து பிரித்து எடுத்துடுறோம். ஏன்னா நம்ம தண்ணி கலக்கும்போது அந்த தண்ணியில் அந்த மசாலாலாம் கரைஞ்சி போயிடும். அப்போ கறி சப்புன்னு ஆகிடும். அதனால் தண்ணியை தனியாக கொதிக்க வச்சு ஊற்றுறோம். அதுக்கு முன்னாடி அதில் கறியெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்.
தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நாம் அதில் அரிசியை சேர்க்க போகிறோம். அரிசி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா அப்படியே மெல்ல கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் அந்த தண்ணியெல்லாம் இழுத்து தம்மு போடுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி உள்ள ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருந்த கறியை அதனோட சேர்த்துக்கிறோம். சேர்த்து ஒரு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு அதுக்கப்புறம் நாம் தம்மு போட்டுடுறோம். இப்போ நாம் சிக்கன் பொரிக்கிறதுக்காக கடாயை வச்சு சிக்கன் பொரிக்க போகிறோம். அதுக்கடுத்து அப்படியே நாம் பால் பாயாசம் செய்கிறதுக்கு அதுக்கான ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ சிக்கன் பொரிப்போம் வாங்க. முதல்ல கொஞ்சம் பொரித்து அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கா இல்லைன்னு கொண்டு பார்த்து செக் பண்ணிக்கிட்டு அடுத்து மீதி எல்லாத்தையும் பொரித்து எடுக்கிறோம். ஓகே, இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ நாம் சாப்பாடை உள்ளே கொண்டு வந்துட்டு அதை தம்மு உடைக்க போகிறோம். தம்மு உடைச்சி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்க போகிறோம். ஓகே, எல்லா வேலையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து நாம் பந்தி பரிமாறுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிறோம். இப்போ சாப்பிட்றதுக்காக பிளேட்டில் எடுக்கிறோம். ஒருத்தர் வந்து பிளேட்டில் போடுறாரு, ஒருத்தர் வந்து தால்ச்சா ஊற்றுறாரு, ஒருத்தர் வந்து அதில் சிக்கன் வைக்கிறாரு. அப்படியே எல்லாத்துக்கும் அந்த தட்டு இடம்பெறுகிறது. அதுக்கப்புறம் எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டோம். இந்த வீடியோ பார்ப்பவர்கள் குவைத்தில் இருப்பவர்கள் அல்லது குவைத்தில் இருந்தவர்கள் உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும். இப்படி தான் வெள்ளிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு ரூமில் எல்லோரும் ஒன்று கூடி அவர்கள் ஃப்ரெண்டு கூட ஒன்று கூடி சமைத்து சாப்பிடுவது ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். கொஞ்சம் சமைத்து சாப்பிடுவதற்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் கூட, ஆனால் சமைத்து சாப்பிடுவது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இது போல் உங்களுக்கு எதுவும் அனுபவங்கள் இருந்தால் யாருக்கும் அதை